அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான சகோதர சகோதரிகளே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் ஓதப்படுகிற ஹுத்பா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே நாம் வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று பிறை 11 சஃபர் மாதம் 1446 ஹிஜ்ரி, 16ஆம் திகதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு. இன்றைய ஹுத்பாவின் தலைப்பு தர்பியத்துல் அவுலாத் சபீலுல் அம்ஜாத். குழந்தை வளர்ப்பது என்பது மகிமைக்கான ஒரு பாதையாகும், வழியாகும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி இம்தன்ன அலல் இபாதி பில் அவுலாத் வஜஅலஹும் துஹ்ரன் லியௌமில் மஆத். وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الهادي إلى سبيل الرشاد، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله إمام المربين وخير خلق الله الأجمعين، وعلى آله وصحبه الذين كانوا بتربية النشء المعتنين، وعلى من تبعهم إلى يوم يقوم الناس لرب العالمين. கண்ணியமான சகோதரர்களே, இன்றைய ஹுத்பாவிலே குழந்தை வளர்ப்பு சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. மிகச் சுருக்கமாக இன்று இந்த ஹுத்பாவை உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கிறேன். இத்தகுல்லாஹ தக்வா மன் அரஃபஹு ஹக்க மஅரிஃபத்தி. அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், தக்குவா செய்து கொள்ளுங்கள். அந்த இறையச்சம் என்பது அல்லாஹுவை உரிய விதத்திலே அறிந்து கொண்டவன் எப்படி அல்லாஹ்வை தக்குவா செய்வானோ, பயந்து கொள்ளுவானோ, அதே போன்று நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபகாதஹு ذلك இலல் அமல் ஸாலிஹ் அல் மூசிலி இலா ஜன்னதி. அந்த ஈமான், அந்த தக்குவா என்பது அவரை சாலிஹான நல்ல செயல்கள் செய்வதற்கும், அதே போல சொர்க்கத்துக்கு அல்லாஹ்வுடைய அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கும் வழிகாட்டக்கூடிய விதமாக அல்லாஹுவை அவன் அஞ்சு கொள்கிறான். இந்த இறையச்சம் நல்ல செயல்களை செய்யுமாறு அவனை தூண்டிவிடுகிறது. அவனை அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அடைவதற்கும் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. வஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்னல் முரப்பூன, அதான் ஐயுஹல் முரப்பூன், அதாவது குழந்தைகளை வளர்க்கக்கூடியவர்களே, குழந்தைகளை உருவாக்குகின்றவர்களே, அன்னமின் அஅதமி நிஅமில்லா அல்லதி யுன்இமு பிஹா அலல் இன்சான் நிஅமத்தல் அவுலாத். அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு வழங்கியிருக்கிற மிகப்பெரிய மிக மகத்தான நிஅமத்துகளில் உள்ள ஒன்றுதான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்குகிற குழந்தை செல்வமாகும். அல் அவுலாத்.
இந்த குழந்தை செல்வம் அல் அவுலாத் என்பது லஃப்துன் யஷ்மலுஹும் துகூரன் வ இனாசா, ஆண் குழந்தை பெண் குழந்தைகளை உள்ளடக்கியதாக இந்த அவுலாத் என்ற சொல் பயன்படுத்தப்படும். அதாவது ஆண் பெண் குழந்தைகளை அல்லாஹ் அடியார்களுக்கு, இந்த மனிதனுக்கு அல்லாஹ் வழங்குவது மனிதனுக்கு அல்லாஹ் செய்கிற மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. வஹாதிஹி நிஅமத்து இம்தினானும் மின் அல்லாஹ் அலா மன் யஷாஉ மின் இபாதி. அல்லாஹ் தான் நாடுகிற தன்னுடைய அடியாருக்கு அல்லாஹ் இந்த நிஅமத்தை கொண்டு அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்கிறான், இந்த நிஅமத்தை அவனுக்கு சொரிந்து விடுகிறான். அல்லாஹு தஆலா இப்படி சொல்கிறான். எப்படி? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். லில்லாஹி முல்குஸ் ஸமாவாதி வல் அர்த் யக்லுகு மா யஷா யஹபு லிமன் யஷாஉ இனாசா வயஹபு லிமன் யஷாஉ ذுகூர் أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء أقيما إنه عليم قدير. லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த். இந்த வானம் பூமியினுடைய அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது. யஹ்லுகு மா யஷா, அவன் நாடிய விதத்திலே அவன் படைக்கின்றான், அவன் நாடிய ஒன்றை இந்த உலகத்திலே உருவாக்குகிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஹபு லிமன் யஷாஉ துகூரா. அல்லாஹு தஆலா நாடுகின்றவர்களுக்கு ஆண் குழந்தைகளை வழங்குகிறான், அவன் நாடுகிற போது பெண் குழந்தைகளை வழங்குகிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானம் வ இனாசா, சில போது அல்லாஹ் இரண்டையும் சேர்த்து ஆண் பெண் என்றும் கொடுக்கின்றான். வயஜ்அலு மன் யஷாஉ அகீமா, சிலருக்கு குழந்தை பாக்கியம் அற்றவர்களாகவும் ஆக்கி விடுகிறான். இன்னஹு அலீமுன் கதீர், அல்லாஹ் மிகவும் அறிந்தவனாகவும் ஆற்றல் உள்ளவனாகவும் இருக்கிறான். எனவே அதிகாரங்கள் என்பது அல்லாஹ்வுக்குரியது, அவனுக்கே அதிகாரம் சொந்தமாகும். அவன் தான் எதை நாடுகிறானோ எதை விரும்புகிறானோ அதை அவன் நாடுகிறவர்களுக்கு கொடுக்கிறான். சிலருக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறான், சிலருக்கு பெண் குழந்தையை கொடுக்கிறான், சில பேர்த்துக்கு ரெண்டையும் சேர்த்து கொடுக்கிறான், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஆக்குகிறான். அவன் எதை செய்ய வேண்டும் என்பதை மிக அறிந்தவன், எல்லாவற்றின் மீதும் சக்தி உள்ளவன். சிலருக்கு கொடுக்க இல்லைன்றதுக்காக அவனுக்கு கொடுக்க சக்தி இல்லை என்று அர்த்தம் இல்லை. சிலருக்கு கொடுத்ததற்காக அல்லாஹ் அது அவனுடைய மிகப்பெரிய ஒரு அருளாக அது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே சம்மாஹும் அல்லாஹு ஜல்ல வஅலா ஃபீ கிதாபிஹி ஜீனத்தன், இந்த குழந்தை செல்வத்தை அல்லாஹ் தன் திருமறையிலே அலங்காரம் என்று சொல்கிறான். அலங்காரம், இந்த பூமியிலே மனிதனுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஜீனத், அலங்காரம், அழகு என்று அல்லாஹு தஆலா சொல்றான். லிஅன்னஹும் யம்லஊன ஐஷக ரஹ்மத்தன் வ துமஅனீனத்தன் வ உன்சன் வ சஆதத்தன். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஆறுதல், அமைதி, அதே மாதிரி சுபீட்சம், மகிழ்ச்சியால் அல்லாஹ் நிரப்புகிறான். எனவே இதுதான் அல்லாஹு தஆலா இதற்கு இந்த அலங்காரம் என்று சொல்வதற்கு காரணம். மனிதன் அதை கொண்டு சந்தோஷப்படுகிறான், உள்ளே கொண்டு அவன் நிம்மதி அடைகின்றான், அவன் சுபீட்சம் அடைகிறான், ஆறுதல் அடைகின்றான். அல்லாஹு தஆலா சொல்றான், المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. சூரத்துல் கஹ்ஃப்ல 46வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல் மாலு வல் பனூன், இந்த பொருளாதாரமும் பிள்ளைகளும் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தின் அலங்காரங்களாக இருக்கின்றன. வல் பாக்கியாத்து சாலிஹாத்து, நிலையாக இருக்கக்கூடிய சாலிஹானவைகள், சாலிஹான நற்செயல்கள், ஹைருன் இன்த ரப்பி, உம்முடைய ரப்பிடத்திலே அது சிறந்ததாகும், சவாபன், கூலியால் மிகச் சிறந்ததாகவும், வஹைருன் அமலா, நீங்கள் ஆதரவு வைப்பதிலும் சிறந்ததாக இருக்கிறது. நாளைய மறுமையிலே நீங்கள் செய்த நல்ல செயல்களை கொண்டு, கூலியை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்க்கிறீர்கள். உங்களது செயல்பாடுகள், நீங்கள் செய்த நல்லவைகள் தான் உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கிறது. இந்த உலகத்தில் பொருளாதாரமும் குழந்தைகளும் ஜீனத்தாக இருக்கிறது. சில போது சோதனைகளாக கூட அது இருக்கும் என்று அல்லாஹு தஆலா வேறொரு இடத்துல சொல்றான். இன்ன ஹாதிஹி ஜீனா, அல்லாஹ் வழங்கிய இந்த அலங்காரம் இருக்கிறதே, இய வசீலத்து இஹ்திபாரின் லில் இன்சான், மனிதனை சோதிப்பதற்காக அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இதை கொண்டு அல்லாஹ் மனிதர்களை சோதிக்கின்றான். சோதனைக்கான ஒரு வழியாக இந்த குழந்தை பாக்கியம் இருக்கிறது. எப்படி சோதிக்கிறான்? அயகூமு பிஹுகூகிஹா மின் தர்பியத்தின் வ தன்ஷியத்தின் சாலிஹா அம் என்சா. அதாவது இந்த அல்லாஹ் வழங்கிய இந்த நியமத்தை அவன் சரியான முறையிலே உணர்ந்து இந்த குழந்தைகளுக்கான தர்பியாவை சாலிஹான விதத்திலே இந்த குழந்தைகளை உருவாக்குகின்ற வேலையை அவன் செய்கிறானா, அல்லது அதை மறந்து அவன் அதாவது இந்த தன்னுடைய குடும்ப விவகாரங்களிலே தனக்கு வழங்கப்பட்ட இந்த நியமத்துக்கான இந்த சுக்குரை, நன்றி செலுத்துகின்ற அந்த கடமையை அவன் நிறைவேற்றுகிறானா இல்லையா என்பதை அல்லாஹ் இந்த குழந்தைகளை கொண்டு சோதிக்கின்றான். மாதாமல் அவுலாது பிஹாதிஹில் அஹம்மிய்யா வல் ஃபத்ல் வல் மஸீதிய்யா ஃபகத் லஸிமல் இஅ்தினாஉ பிஹிம். அதாவது அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கக்கூடிய இந்த ஜீனத், இந்த நியாமத் அல்லது இந்த அலங்காரம், இவர்களை கண்காணிப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பணியாக இருக்கின்றது. அவனுக்கு அதிகமான நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. யார் இதை சரியான முறையிலே நிறைவேற்றுகின்றான், யார் இந்த விஷயத்திலே அதாவது பொடுபோக்காக இருக்கின்றான் என்பதையும் அல்லாஹு தஆலா சோதிக்கின்றான். இந்த விஷயத்திலே நாம் எப்படி கவனமாக நடந்து கொள்ள வேண்டும், குழந்தைகள் விடயத்தில் எப்படி எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த முக்கியத்துவமும் இந்த குழந்தைகள் விஷயத்திலே நாம் உணர வேண்டும். அதை அல்லாஹ் கவனிக்கின்றான். ஃபைன்னல் முஸ்தபா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத். உங்களில் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள், பொறுப்பாளர்கள். வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி, அவர்களது பொறுப்புகள் பற்றி விசாரிக்கப்படுவார்கள். நாளைய மறுமையில் உங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த குழந்தை என்கிற இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த பொறுப்பை அல்லாஹ் விசாரிப்பான். இந்த குழந்தையை நீ எப்படி உருவாக்கினான், எப்படி அவர்கள் விஷயத்தில் நீ கவனம் எடுத்தாய் என்பதை அல்லாஹ் விசாரிக்கின்றான். எனவே வத்தக்ஸீரு ஃபீ தர்பியத்திஹிம் தக்ஸீருன் லா யுஹ்மத், குழந்தைகளை அவர்களுக்கு தர்பியா கொடுக்கின்ற விஷயத்திலே விடுகின்ற அந்த குறை இருக்கிறது, அது புகழ்ச்சிக்குட்பட்டதல்ல, அது மனிதனுக்கு இகழுக்குரியதாகும். வபிமா அன்னஹும் நிஅமத்து, அதாவது இது அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிஅமத். ஃபஇன்ன ஷுக்ரஹா வாஜிபுன், அந்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துவதை அல்லாஹ் வாஜிப் என்று சொல்கிறான். அல்லாஹ் அதாவது நன்றி செலுத்துமாறு மனிதர்களை ஏவுகிறான், கட்டளையிடுகிறான். எனவே வாஜிப். இந்த விஷயத்திலே நாம் குறை செய்துவிட்டால் அது மிகவும் ஒரு இகழ்ச்சிக்குரிய, மிகவும் பாதகமான, நமது அந்த பொறுப்பிலே நாம் விடுகிற மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்கிறது. எனவே இந்த விஷயத்திலே ஷஅனுஹா ஃபீ தாலிக ஷஅனு குல்லி நிஅம், அதாவது இந்த நன்றி செலுத்துவது என்பது எல்லாவற்றிலும் எல்லா விவகாரங்களிலும் மனிதன் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா வல் ஹிசாபு அலா தக்ஸீர் ஃபீ ஹக்கிஹிம் ஷதீத், அதாவது இந்த குழந்தைகள் விஷயத்திலே மனிதன் விடுகிற இந்த தவறு இருக்கிறது, இந்த குறைபாடு இருக்கிறது, இது மிக கடுமையாக விசாரிக்கப்படும் அல்லாஹ்விடத்திலே. வஹும் அமானத்துன் அமானத்துல்லாஹி ஃபி ஐதீனா, இந்த குழந்தைகளை அல்லாஹ் நமது கைகளிலே அமானிதமாக தந்திருக்கிறான். எனவே எந்த விதத்திலும் நாம் இந்த அமானிதங்களுக்கு மோசடி செய்துவிடக் கூடாது என்பதையும் அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான். எப்படி? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஹூனுல்லாஹ வரசூலஹு. நீங்கள் அதாவது அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் மோசடி செய்ய வேண்டாம். வ தஹூனு அமானாத்திக்கும், உங்கள் அமானிதங்கள் விஷயத்திலும் நீங்கள் மோசடி செய்ய வேண்டாம், நீங்கள் தெரிந்து கொண்டே. வஅன்தும் தஅலமூன். சூரா அன்ஃபால்ல 27வது வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான். எனவே நீங்கள் மூமின்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் தூதருடைய விஷயத்திலும் உங்களுக்கு அல்லாஹ் அமானிதமாக தந்தவைகள் விஷயத்திலும் நீங்கள் மோசடிக்காரர்களாக இருக்காதீர்கள், நீங்கள் தெரிந்து கொண்டே அப்படி செய்யக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே இந்த குழந்தைகளுடைய விஷயம் இருக்கிறது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதிலே மனிதன் தவறு செய்கின்ற போது, அதிலே குறைவு செய்கின்ற போது மிக பாரதூரமான ஒரு குற்றமாக அது இருக்கிறது. எனவே நாம் அல்லாஹ்வுடைய இந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்துவது என்பது நாம் நமது குழந்தைகளை நல்லவர்களாக உருவாக்குவதுதான். எனவே நாங்கள் தொடர்ந்து அல்லாஹ்வுடைய அந்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்றால் எப்படி? இன்னமின் வசாயிலி ஷுக்ரின் நிஅமத்தி அத்துஆ. அதாவது இந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கான ஒரு வழிதான் அவனிடத்தில் நாம் துஆ செய்வது. எப்படி? பி அன் யஜ்அல அல்லாஹு அவுலாதனா குர்ரத ஐனின் லனா. அதாவது நமது குழந்தைகளை நமது கண்குளிர்ச்சிகளாக மாற்றித் தருமாறு அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்வது என்பது கூட நாம் அந்த நிஅமத்துக்கு செய்கின்ற ஒரு நன்றி செலுத்துகின்ற வழிகளில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா இப்படி சொல்கிறான், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ ذُرِّيَّاتِنَا குர்ரத அஅயுன் வஜஅல்னா லில்முத்தகீன இமாமா. சூரா அல் ஃபுர்கான் 74 வசனம். அவர்கள் அல்லாஹ் ரஹ்மானுடைய அடியார்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், வல்லதீன யகூலூன், இன்னும் அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவிமார்களிலும் சந்ததிகளிலும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, தக்வா உள்ளவர்களுக்கு எங்களை இமாமாக ஆக்கி விடுவாயாக என்று அல்லாஹு தஆலா அந்த சூரா அல் ஃபுர்கான்ல 74 வசனத்தில் அடியார்கள் செய்கிற துவாவை சொல்றோம். எனவே ஃபமா அஅஸம அன் யகூன அவுலாதுக மௌதிஅ ராஹத்தி, உன்னுடைய குழந்தைகள் உனக்கு ஒரு ராஹத்தான குழந்தைகளாக பிள்ளைகளாக இருப்பதை விட மிகப்பெரிய நிஅமத்து என்ன இருக்கிறது? அதை விட பெரிய விஷயம் என்ன? உன்னுடைய சுபீட்சத்துக்கான ஒரு காரணியாக உன் குழந்தைகள் இருப்பதை விட உனக்கு என்ன இருக்கிறது?
நீ நிம்மதியாக வாழ்வதற்கு உன் குழந்தைகள் காரணமாக இருக்கிறார்கள் என்றால் அதைவிட மிகப்பெரிய விஷயம் எதுவாக இருக்க முடியும் என்று இந்த ஹுத்பாவிலே மிகச் சுருக்கமாகவும் அழகாகவும் இந்த விஷயங்களை நமக்கு தொகுத்து தந்திருக்கின்றார்கள். எனவே நாம் நமது குழந்தைகளை நல்லவர்களாக உருவாக்கணும். அல்லாஹு தாலா நம்மை கண்காணித்து கொண்டிருக்கின்றான். அவர்களது வணக்க வழிபாடுகள், அவர்களது சீர்திருத்தங்கள், அவர்களது அன்றாட நடைமுறைகள் அனைத்திலும் நாம் கவனம் எடுக்கணும். அவர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க, யாரோடு தொடர்பு வைக்கிறாங்க, யாரோடு அவர்கள் பழகுகிறார்கள், அவர்கள் வணக்க வழிபாடுகளில் எப்படி நடந்து கொள்கிறார்கள், தொழுகையிலே அவர்கள் எப்படி கவனம் எடுக்கிறார்கள், மார்க்க விஷயங்களை படிப்பதிலே எப்படி அவர்கள் கவனம் எடுக்கிறார்கள், இது போன்ற விஷயங்களை நாம் கண்காணிக்க வேண்டும் என்பதை இந்த ஹுத்துபாவில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது சுருக்கமான முறையில் இன்றைய ஹுத்துபாவை நான் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். அல்லாஹு தாலா இந்த குழந்தை வளர்ப்பிலே நாம் அவனுடைய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அதிலே குறைவிடாத முழுமையாக இந்த பொறுப்பை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன முஹம்மத் الهادي الأمين فقد أمركم ربكم بذلك حين قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.